நாங்கள் எப்படின்னு சொல்ல போனால் சீமான் வெறியன் நாங்கள் தான். பசங்க எல்லாருமே எல்லாம் உறுப்பினர் கலந்து எல்லாமே வச்சுருக்கிறோம். பசங்க எல்லாருமே எல்லாம் சீமான் தான். யார் கேட்டாலும் வேறு எதுவும் சொல்ல மாட்டாங்க. அந்த கட்சி இந்த கட்சிலாம் இல்லை, அண்ணன் சீமான் தான் என்றைக்குமே என்றுமே அண்ணமே. என்ன இனிமேல் அண்ணன் வழியில தான் நாங்கள் போக போகிறோம்.
அடுத்த ஆட்சினா சீமான் ஆட்சி மட்டும்தான், வேற எந்த ஆட்சியும் கிடையாது.
எந்த
யங்ஸ்டர்லாம் யாரை நோக்கி போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சீமான் தான், எப்பயுமே சீமான் தான்.
நன்றி.
அதுமாரி அண்ணன் எங்கே வந்தாலும் சரி, நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு இப்போ திருச்சி கூட வந்தாங்க, எங்கே போனாலும் நாங்கள் போயிடுவோம். அண்ணனை பார்க்குறதுக்காக நாங்கள் போயிடுவோம். அந்த மாதிரி அவங்க பேச்சு, அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் எந்த ஒரு இதுவுமே ஜாதி இந்த மதம் எதுவுமே பார்க்காம, எந்த ஒரு மதம் பார்க்காம எல்லாருமே ஒன்று, எல்லாம் தம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வெறியோட பேசுகிறது எல்லாருமே ரொம்ப
வென்றுவாருன்னு நினைக்கிறீங்களா?
முக்கியத்துவம் கொடுக்குறது. அப்போ முடியலன்னா என்னன்னு தெரியல. இப்போ அவர் தாங்க ஜெயிப்பார் கண்டிப்பாக. எப்போவுமே அவர் தான் ஜெயிப்பார். எல்லாருக்கும் இப்போ தான் 18 வயசு ஆயிருக்கு. எல்லாரும் இப்போ ஓட்டடி எழுதி விட்டுருக்கோம். வேற சீமான் தான் அப்போ இருந்து இப்போதான் சீமான். ஏன்னா அப்போ அடக்கிற பெரியவங்க தான் சேர்ந்துக்கிட்டு மு.க. ஸ்டாலினுக்கும் அவங்களுக்கும் ஓட்டு போட்டு அடக்குறாங்க. நான் சீமான் தான் அப்போ இருந்து இப்போ வரையும்.
இல்லைண்ணா, எல்லாரும் வந்து ஆட்சி பண்ணிட்டு போயிட்டாங்க. யார் எப்படின்னு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அவர்கிட்ட கொடுத்து பார்ப்போமே. ஏன்னா அவங்க இப்படி பண்ணாங்க, இவங்க இப்படி பண்ணாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. இவர் என்ன பண்ண போறாருன்னு கொடுத்து பார்க்கலாம்.
சீமான் தான் எல்லாருக்கும் நல்லா கரெக்டான இதாக பேசிகிட்டு இருக்காங்க. விவசாயத்துக்காக நிறைய போராடுறாரு. அது அதனால அவங்க இருக்கலாம்.
அதிமுக வந்து இவர் வந்து என்ன பண்றாரு, எதுவும் பண்ணல. சீமான் வந்தால் நல்லா தான் இருக்கும். மீனவ மக்களுக்கு அது இதுவும் செய்வார், எல்லாமே பண்ணுவார். என்னன்னா அவர் வந்து நல்லது தான் சொல்றாரு மக்களுக்கு, புரியுது? அவங்களும் ஏற்றுக்க மாட்டுறாங்க. ஏன்னா
தம்பி, இப்போ எல்லாம் என்ன வகுப்பு படிக்கிறீங்க?
12ஆம் வகுப்புண்ணா.
12ஆம் படிக்கிறேன்.
இப்போ இந்த அரசியல்லாம் கவனிப்பீங்களா?
கவனிப்போம்.
இப்போ வந்து தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் நிறைய இருக்குது, அதுக்கு தலைவர்கள் இருக்காங்களே. அதில் வந்து திமுகவுக்கு ஐயா ஸ்டாலின் இருக்காங்க, அதிமுகவுக்கு ஐயா எடப்பாடி இருக்காங்க, நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் இருக்காங்க, அப்புறம் பிஜேபிக்கு வந்து மாநில தலைவர் வந்து அண்ணாமலை இருக்காங்க. இதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது யாரு, என்ன காரணம்?
சீமான்னா அண்ணனை தான் ரொம்ப பிடிக்கும்.
அண்ணன் சீமான் தான் பிடிக்கும் எல்லாருக்கும்.
சீமான்
ஏன்னா எல்லாருக்கும் நல்லா நல்லா எடுத்து வச்சு பேசுவாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஒரு எங்களுக்கெல்லாம் முன்னாடியே அவங்க தான் அண்ணன் தான் இருக்கார். அதனால நாங்கள் எல்லாருமே சீமான் அண்ணனுக்கு தான் நாங்கள் எப்படி தான் ஓட்டு போடுவோம். நாங்கள் எப்படின்னு சொல்ல போனால் சீமான் வெறியன் நாங்கள் தான். பசங்க எல்லாருமே எல்லாம் உறுப்பினர் கலந்து எல்லாமே வச்சுருக்கிறோம். பசங்க எல்லாருமே எல்லாம் சீமான் தான். யார் கேட்டாலும் வேறு எதுவும் சொல்ல மாட்டாங்க. அந்த கட்சி இந்த கட்சிலாம் இல்லை, அண்ணன் சீமான் தான் என்றைக்குமே என்றுமே அண்ணமே. என்ன இனிமேல் அண்ணன் வழியில தான் நாங்கள் போக போகிறோம்.
அடுத்த ஆட்சினா சீமான் ஆட்சி மட்டும்தான், வேற எந்த ஆட்சியும் கிடையாது.
இந்த என்றைக்குமே இன்னும் நாங்கள் போக போகிற காலத்துலையும் சரி, இருக்கிற காலத்துலையும் சரி, இன்னிலேருந்து நாங்கள் அண்ணன் சீமான் அண்ணன் வழியில தான் நடந்துக்கிட்டு இருக்கிறோம். அதுமாரி அண்ணன் எங்கே வந்தாலும் சரி, நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு இப்போ திருச்சி கூட வந்தாங்க, எங்கே போனாலும் நாங்கள் போயிடுவோம். அண்ணனை பார்க்குறதுக்காக நாங்கள் போயிடுவோம். அந்த மாதிரி அவங்க பேச்சு, அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் எந்த ஒரு இதுவுமே ஜாதி இந்த மதம் எதுவுமே பார்க்காம, எந்த ஒரு மதம் பார்க்காம எல்லாருமே ஒன்று, எல்லாம் தம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வெறியோட பேசுகிறது எல்லாருமே ரொம்ப பிடிக்கும்.
முக்கியத்துவம் கொடுக்கறது, அப்புறம் விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, பழைய கால நடைமுறையை கொண்டு வர்றது, இந்த மாதிரி கொண்டு
விவசாயிகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறது. விவசாயம்லாம் யாரு பாக்குறா?
இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சென்னையில் இப்போ ஒரு புயல் வந்து எல்லாமே பயங்கரமாக ஒருத்த கூட யாருமே நிம்மதியாக இல்லை. ஒரு சாப்பாட்டுக்கு எல்லாமே ஒரு கையேந்தி நிற்கிற போல் நிற்கிறாங்க. அந்த இடத்துலையும் அண்ணன் அசால்ட்டாக இறங்கி தண்ணிலாம் போயிட்டு எல்லாருக்குமே நிவாரணம் கொடுத்து எல்லாருக்குமே ஒரு ஒரு மக்களுக்கு வாழ்வாதாரம் மீட்டு உருவம் செஞ்சுக்கிட்டு அண்ணன் இன்ன வரைக்கும் வந்துகிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ எல்லாருமே இங்கே உள்ளவங்க நிறைய பேர் எல்லாமே சீமான் நாம் தமிழர் கட்சியில் எல்லாமே இருக்காங்க.
எல்லாருமே நாங்கள் எப்படின்னா சீமான் வெறியன் நாங்கள்.
அப்போ சீமான் அண்ணன் சொல்றது உண்மைதானா? என்னுடைய ஓட்டர்ஸ் எல்லாம் வந்து ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு மேடையில் பேசியிருப்பாங்களா முன்னாடி, அது உண்மைதானா அப்படின்னா?
அது அப்படின்னா உண்மைதான். அவங்க சொல்கிற 100க்கு 100 உண்மைதானா, பிராமிஸாக உண்மைதானா அவங்க பேசுறதெல்லாம்.
இளைஞர்கள் மாணவர்கள்லாம் எந்த கட்சியில் அதிகமாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? யாரை நேசிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர்னா சீமானான தான் நேசிக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்கிறாங்க, வேற யாரும் நேசிக்க போகிறாங்க?
சீமான் கட்சி தான், நாம் தமிழர் தான்.
இப்போ சொல்லலாம்,
எங்க லைன் ஃபுல்லாவே அதிகபட்சம் எல்லாருமே சீமான் தான், நாம் தமிழர் தான்.
எங்களை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சீமான் தான் அதிகம் எங்களுக்கு தெரிஞ்சு. எல்லா பசங்களுக்கும் சீமானம் தான் ரொம்ப பிடிக்கும், வேற யாரையும் பிடிக்காது.
நம்ம இருந்த காலத்தில் எப்படி வேணா இருந்துட்டு போயாச்சு. இனிமேல் இருக்க போகிற காலத்துல நம்ம நல்ல ஒரு தலைமுறையாக இருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டாக எங்கள் அண்ணன் சீமான் வண்டி தான் இருக்காங்க. அதனால் அவங்க இதில் நம்ம இருப்போம். எல்லாமே
அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது வந்து விவசாயம் தான். விவசாயத்தை முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப பேசுவார். எனக்கு விவசாயம் ரொம்ப பிடிக்கும், அதனால அவரையும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
நம்ம ஒன்றும் இருக்கப்பட்டவங்க இல்லைல்ல, நம்மளுக்கு விவசாய குடும்பம் தானே, நம்மளுக்காக இறங்கி களத்தில் இறங்கி பேசுகிறாங்களே.
விவசாயம்
இப்போ நம்மளுடைய அம்மா அப்பாவுக்கெல்லாம் அந்த புரிதல் வந்துட்டதா நினைக்கிறீங்களா? நீங்கள் கொண்டு போய் சேர்த்துட்டீங்களா சீமானை?
ஆனால் எனக்கு தெரிஞ்ச 2 வருஷத்துலேயும் 2 வருஷம் ஓட்டு பத்தாவதுக்கு எங்கள் அண்ணன் ஓட்டு, எங்கள் அக்கா ஓட்டு, எங்கள் ஊரில் உள்ள இளைஞர் பசங்க கேர்ள்ஸ்லேருந்து பாய்ஸ்லேருந்து எல்லாருமே சீமானுக்கு தான் ஓட்டு. எல்லாருக்குமே சீமான் தான் போடுறாங்க. அடுத்து இந்த வருஷம் எங்களுக்கு எல்லாருக்கும் ஓட்டு உரிமை வந்துருச்சு, எல்லாம் அப்ளை பண்ணிட்டு வந்துட்டோம்.
கண்டிப்பாக சீமானாட்சி மட்டும்தான்.
இந்த வருஷம் நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் நாம் தமிழர் மட்டும்தான்.
அண்ணன் வந்து உறுப்பினராக இருக்காரு, தலையார் ஒன்றியத்து உறுப்பினராக இருக்காரு. நான் வீட்டில் எல்லாரும் சீமான் தான் எப்போதும் ஓட்டு போடுறது. மீனவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருண்ணா எல்லாத்துக்கும்.
இப்போ வரக்கூடிய தேர்தலில் வந்து சீமான் அண்ணன் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
100க்கு 100 இருக்குண்ணா, கண்டிப்பாக இருக்குது.
கண்டிப்பாக வாய்ப்பு
இத்தனை வருஷம் நம்ம ஏமாந்தாச்சு, ஓட்டுக்கு காசை வாங்கிட்டு போட்டு போட்டு நம்மளோட உரிமையை நம்மளே ஏமாந்தாச்சு. இனிமேல் நம்மளுடைய இதான் சொல்கிறேன்னா, இனிமேல் நம்மளுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது அண்ணன் வண்டி தான். என்றைக்குமே அண்ணன் வழியில தான் நம்ம போக போகிறோம். நல்லா எல்லாருமே நம்ம நாடு இனிமேல் நல்லா இருக்கணும் இனிமேல்.
ஓகே, நன்றி.
நன்றிண்ணா.
நன்றி.
நிறைய அரசியல் தலைவர்கள் இருக்காங்களா, அதில் இளைஞர்களுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சீமான்
என்ன காரணத்தினால?
நல்லா பேசுகிறாரு, எல்லா மக்கள் குறையெல்லாம் கரெக்டாக கேட்குறாரு, கரெக்டாக அந்த மாரி பேசுகிறாருண்ணா. எல்லாரும் வந்து ஆட்சி பண்ணிட்டு போயிட்டாங்க, யார் எப்படின்னு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அவர்கிட்ட கொடுத்து பார்ப்போமே. ஏன்னா அவங்க இப்படி பண்ணாங்க, இவங்க இப்படி பண்ணாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. இவர் என்ன பண்ண போகிறாருன்னு கொடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து அவ்வளோதான் ஸ்போர்ட்ஸில் உள்ளவங்களுக்குலாம் அவ்வளோதான் முன்னுரிமை கிடையாது. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறப்போ நம்ம வந்து நம்மளுக்கு தேர்ந்தெடுத்துக்க வேண்டியதான், நம்மளுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி தானே.
இளைஞர்கள் யாரை கேட்டாலுமே எல்லாருமே சீமான் சீமான் சொல்றாங்க. அவர் அப்படி என்ன பேசிட்டாருன்னு நினைக்கிறீங்க?
கரெக்டாக பேசுகிறாருண்ணா, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. ஸ்பீச்சு அப்படின்னு எப்படி சொல்கிறது, கரெக்டாக எல்லாமே தரமாக பேசுகிறாரு.
வரக்கூடிய தேர்தலில் வந்து அவர் அதிகமாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அதுக்கு தானே வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் ஓட்டு அவங்களுக்கு தான்.
மேடம் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கு. இந்த அரசியல் கட்சிகளை வந்து இளைஞர்களுக்கு அதிகமாக விரும்புகிற அரசியல் தலைவர் யாருன்னு நினைக்கிறீங்க? எதன காரணத்தினால நினைக்கிறீங்க?
சீமான் தான் எல்லாருக்கும் நல்லா கரெக்டான இதாக பேசிகிட்டு இருக்காங்க. விவசாயத்துக்காக நிறைய போராடுறாரு அது. அதனால அவங்க இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
நிறைய யங்ஸ்டரை கேட்டோம்னா வச்சுங்களேன், எல்லாருமே சீமான் தான் சொல்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்க தப்பு நடக்கிறதெல்லாம் கரெக்டாக சொல்கிறதுனால அவங்க வந்தால் ஆட்சி நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம்.
சார் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து நிறைய கட்சிகள் வந்து இருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து 50 வருடத்துக்கு மேலே டிஎம்கே ஏடிஎம்கே கவர்மெண்ட் தான் ரூல் பண்ணுறாங்க தமிழ்நாட்டை. இவங்களே ரூல் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? புதுசாக மாற்றம்னு வர யாருக்காச்சும் வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
புதுசாக மாற்றம் தான் நல்லா தான் இருக்கும். நம்ம சீமான் இருக்கார். இவர் வந்து என்ன பண்ணுறாரு? அதிமுக வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாரு? எதுவும் பண்ணல. சீமான் வந்தால் நல்லா தான் இருக்கும். மீனவ மக்களுக்கு அது இதுவும் செய்வார், எல்லாமே பண்ணுவார். என்னன்னா அவர் வந்து நல்லது தான் சொல்கிறாரு மக்களுக்கு, புரியுது? அவங்களும் ஏற்றுக்க மாட்றாங்க. ஏன்னா ஸ்டாலினுக்கு பண்ணி இப்போ ஒன்றும் ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு? எதுவுமே பண்ணல. சென்னையில் தண்ணி ஏறிடுச்சு, எது பண்ணிடுச்சு, எதுவுமே பண்ணல. அவங்க கொடுத்த பொருளை கூட தூக்கி தான் போட்டு போனாங்க மக்களுக்கு. என்ன பண்ணிட்டாரு? எதுவும் பண்ணல. நம்ம சீமான் வந்தால் நல்லா தான் இருக்கும். மீனவ மக்களுக்கு எல்லாமே பண்ணுவார், எல்லா இடத்துக்கும் வருவார். நம்ம ஸ்லோனில் கூட போய் மீன் பிடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவர் பேசிப்பார், புரியுதா? அதான் நான் சொல்ல வர்றது. சீமான் வந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ மீனவர்களை பாதுகாக்கிறதுக்காக மீனவர்களே ஆட்கள் எடுத்து நெய்தல் படை கட்டுவேன்னு சொல்கிறாங்கல்ல, இதை எப்படி பார்க்குறீங்க?
கட்டினா நல்லா தான் இருக்கும். மீனவ மக்களே ஆள் எடுத்து பொதுவாக இருக்காங்க மக்கள், பார்த்து பொதுவாக பேசி கீசி எல்லாம் எடுத்து வச்சா அதுவும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா மீனவ மக்களோடய வந்துருச்சுன்னா நமக்கு நல்லது தானே கிடைக்கும். அதுதான் நான் சொல்ல வர்றது.
வர்ற தேர்தலில் அவருக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வர்ற தேர்தலில் ஏன்னா சீமானுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும். இருந்தாலும் மக்கள் தான் முடிவு பண்ணணும், நம்ம முடிவு பண்ணுறது இல்லைல்ல. சீமான் வந்தால் நல்லா தான் இருக்கும்.
இப்போ யங்ஸ்டர்லாம் யாரை நோக்கி போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சீமான் தான், எப்பயுமே சீமான் தான்.
நன்றி
Okay, thank you.
சகோ. வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து அரசியல் கட்சிகள் நிறைய அரசியல் கட்சிகள் இருக்குல்ல, ஒவ்வொரு அரசியல் தலைவரும் இருக்காங்க. ஒரு 4 தலைவர் பிரதான தலைவர்கள் பேர் சொல்கிறேன், அதில் உங்களுக்கு பிடிச்சது யாருன்னு சொல்லுங்கள். திமுக ஐயா ஸ்டாலின் இருக்காங்க, அதிமுக ஐயா எடப்பாடி இருக்காங்க, நாம் தமிழர் சீமான் இருக்காங்க, பிஜேபி அண்ணாமலை இருக்காங்க, தேமுதிக விஜயகாந்த் இருக்காங்க. இதில் யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், என்ன காரணம்?
நாம் தமிழர் கட்சி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சீமான் ஐயா தான் நல்லா கம்பீரமாக பேசுவாங்க, விவசாயத்தை பற்றி நல்லா சொல்லுவாங்க, மீனவர்களை பற்றி பேசுவாங்க. அப்போலேருந்து இப்போ வரையும் ரொம்ப பிடிக்கும். கம்பீரமாக பேசுவாங்க, யாருக்கும் பயப்படவே மாட்டாங்க அந்த அளவுக்கு. அதனால அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சீமான் வந்து எந்த இளைஞர்கள்ட்ட கேட்டாலும் எல்லாருமே சீமான் சீமான் தான் சொல்கிறாங்க. வரக்கூடிய தேர்தலில் வென்றுவாருன்னு நினைக்கிறீங்களா?
அப்போ முடியலன்னா என்னன்னு தெரியல, இப்போ அவர் தாங்க ஜெயிப்பார். கண்டிப்பாக எப்போவுமே அவர் தான் ஜெயிப்பார். எல்லாருக்கும் இப்போ தான் 18 வயசு ஆயிருக்கு, எல்லாரும் இப்போ ஓட்டடி எழுதி விட்டுருக்கோம் வேற. சீமான் தான் அப்போலேருந்து இப்போ தான் சீமான். ஏன்னா அப்போ அடக்கிற பெரியவங்க தான் சேர்ந்துக்கிட்டு மு.க. ஸ்டாலினுக்கும் அவங்களுக்கும் ஓட்டு போட்டு அடக்குறாங்க. நாங்கள் சீமான் தான் அப்போலேருந்து இப்போ வரையும்.
இப்போ வந்து சென்னையில் கூட மழை பெஞ்சு வந்து நிறைய கட்சிகள் போய் உதவலை, இவர் ஆட்சியிலே இல்லை, இவர் போய் நிறைய உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஆட்சியில் இருக்கிறவங்களே வந்து கண்டுக்க மாட்டாங்க. இவர் வந்து கட்சியிலே இல்லை, அவ்வளவு சாப்பாடு உதவி பண்ணுறாரு, தண்ணி உதவி, கொசு பத்தி இந்த மாதிரி நிறைய இது பண்ணிட்டு இருக்காருண்ணா. ஏன்னா அப்போ அவர் இப்போ இது தானேண்ணா. ஏன்னா அப்போ உள்ளவங்களே வந்து பார்க்கவே மாட்டாங்க, என்னன்னு கூட பார்க்க மாட்டாங்க, தண்ணி கிடக்குன்னு கூட வர மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி தான் வந்து பார்க்குறாரு, போகிறாரு, நல்லது கெட்டது எல்லாமே அவர் தானே செய்கிறாரு.
அதனால் அவர் ரொம்ப பிடிக்குண்ணா.
இப்போ சீமான் பேசுகிற நிறைய கொள்கைகள் பேசுவார்ல, நிறைய நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு, நிறைய திட்டங்களை முன் வச்சிருக்காரு. இதில் உங்களை ரொம்ப ஈர்த்த கொள்கை ஒன்று இருக்கலாம், இதனால அவர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருக்கலாம் முதல் முதலாக, அது என்னன்னு சொல்ல முடியுமா?
மீனவரை பற்றி ரொம்ப பேசியிருப்பார், விவசாயத்தை பற்றி ரொம்ப பேசியிருப்பாருண்ணா. மீனவருக்கு போட்டுக்கெல்லாம் போங்க, இலங்கைக்காரங்க அடித்தா திருப்பி அடிங்க, நான் என்னோடய இராணுவத்தையும் நான் அனுப்பி விட்றேன், திருப்பி அடிங்க அப்படின்னு சொல்லுவார். விவசாயத்தை பற்றி நல்லா முக்கியத்துவம்லாம் கொடுப்பாருண்ணா. அதனால ரொம்ப பிடிக்குண்ணா.
பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வந்து சிஸ்டத்தை நான் மாற்றிடுவேன், நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அவங்க உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அது போல் அது மாதிரி அவங்க முன்னேறலாம் அப்படின்னு சொல்கிறாருல, இதை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப நல்லதாண்ணா. அப்படி இருந்தா ரொம்ப நல்லதான். ஏன்னா நிறைய பேருக்கு படிப்பே வர மாட்டேதுண்ணா. அதனால இவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு திறமை இருந்தால் நீங்கள் வந்துருங்க, படிப்பை நம்பியே இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுனால பிடிக்குண்ணா.
அவங்க அவங்க திறமையை முன் வச்சு முன்னுக்கு வரணும்னு சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா.
இப்போ இளைஞர்கள் எல்லாருமே சீமானை தான் நோக்கி வர்றதா சொல்கிறாங்க எல்லாருமே. அவங்களுடைய அம்மா அப்பாலாம் என்ன என்ன எப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்களாம் இந்த முறை சீமானுக்கு வாக்கு செலுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் இல்லைண்ணா. ஏன்னா அவங்களாம் அப்போலேருந்து பழகிட்டாங்கண்ணா. ஏன்னா அதுலேயே அடிக்ட் ஆகிட்டாங்க அவன். நம்ம தானே யார் முதலமைச்சராக வந்தால் நம்ம தான் இளைஞர்கள் தானே தெரியும். ஏன்னா நாளை உலகம் இளைஞர் கையில் தானே இருக்குது. அதனால தானே நாங்கள் தான் சீமான் தான், எல்லாருமே சீமான் தானே. அப்போ இப்போ சீமான் தான் போட போகிறோம். சீமான் தான் ஜெயிப்பார், நம்பிக்கை இருக்குண்ணா. இப்போ வந்து இவர் தளபதியும் வராரு, இப்படி தளபதி ஃபேன் தானா.
சீமானும் விஜயும் வந்து இணைஞ்சிருந்தா பெரிய அளவில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
உண்மையாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மையாக வெற்றி பெற்றுவாங்கண்ணா. எனக்கு தெரியும், நான் நம்பிக்கை இருக்குண்ணா. எங்களுக்கு
வரக்கூடிய தேர்தலில் சீமான் முதலமைச்சராக நிறைய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வாய்ப்பு நிறைய இருக்குண்ணா. கண்டிப்பாக அது சொல்கிறேன், நிறைய இருக்குது.
சிறப்பு, நன்றி.
நன்றி நன்றிண்ணா.
தம்பி, இப்போ நான் தமிழ்நாட்டில் நிறைய அரசியல் கட்சிகள் இருக்குல்ல, அந்த கட்சி தலைவரெல்லாம் உங்களுக்கு யாருன்னு தெரியுமா? அதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் யாரும் இருக்காங்களா?
சீமான்.
சீமான் இருக்காங்க. சீமான்.
சீமான் பிடிக்குமா? என்ன காரணத்தினால சீமானை பிடிக்கும்?
அவங்க மக்களுக்காக பேசுவாங்க, மாணவர்களை பற்றி பேசுவாங்க, விவசாயிகளுக்காக பேசுவாங்க, ஜாதி வேற்றுமை எதையும் பார்க்காம எல்லாருக்கும் உரிமையாக பேசுவாங்க.
வெடி வெடிக்கக்கூடாது.
எல்லாம் சமத்துவம் மாதிரி பேசுவாங்க.
எல்லாருக்காகவும் பேசுவாங்க. எதுவும் கெட்ட இது வரக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. வேறு இது ஜாதியை பற்றி எதுவும் கலவரம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
சண்டை வரக்கூடாது, கலவரம் வேறு எதுவும் வரக்கூடாது.
அப்படின்னு பேசுவாங்க. மக்களுக்காக பேசுவாங்க.
உங்களுக்கெல்லாம் வயசு என்ன இருக்கும்?
15.
15.
இப்போ 18 வயசு கடந்த பிறகு சீமானுக்கு தான் வாக்கு செலுத்துவீங்களா?
ஆ, சீமானுக்கு தான் செலுத்துவோம்.
சீமானுக்கு தான்.
சீமானுக்கு தான்.
சீமான்.
வீட்டில எல்லாம் சொல்லி வாக்கு செலுத்த சொல்லியிருக்கீங்களா அம்மா அப்பாலாம்?
ஆ.
ஆ, செலுத்துவோம் சொல்லுவோம்.
ஆ, சொல்லி.
ஆ.
ஓகே, நன்றி.
ஆ,
ஆ, நன்றி.
நன்றி.
நன்றிண்ணா.